இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்று விரும்பி உமது வாழ்க்கையை எங்களுக்காக நீர் அர்ப்பணித்தீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக, தூய ஆவியின் கொடைகளுக்காக, நல்ல ஆயனாக இருந்த எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு பிற இனத்தாருக்கும் ஆண்டவர் தூய ஆவியை கொடுத்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். பிற இனத்தவருக்கும் கடவுள் தூய ஆவியை கொடுத்தார் என்றும் ஆண்டவரின் ஆவியானவர் அவர்களுக்கு வருவதற்கு நாம் தடையாக இருக்கக்கூடாது என்று பேதுரு தெல்லம் தெளிவாக விளக்குகின்றார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசுநாதர் நல்ல ஆயனாக இருக்கின்றார் என்றும் சாத்தான் தீயவர்கள் திருடுவதற்கும் கொள்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் இயேசு கூறுகிறார், நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டே, அதுவும் நிலை வாழ்வை நிறைவாக பெறும் பொருட்டே வந்துள்ளேன் என்று கூறுகிறார். நிறை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துனுடைய அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம், ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசிர்வாதங்களை உணர்ந்து வாழ்கின்ற நாம், நாள்தோறும் இறை பிரசன்னத்தில் ஜெபிக்கின்ற நாம், உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக உள்ளம் உடைந்த மக்களுக்காக, வேதனையில் வாழ்கிற மக்களுக்காக, நோயால் அவதிப்படுகின்ற மக்களுக்காக, தொலைந்து போன ஆட்டிற்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருள் நம்மை கடந்து வரும்படியாக ஜெபிப்போம். நாம் சாட்சிய வாழ்வு வாழ இறைவன் அருள் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.